இந்த ஆளு ரோட்ல ஏதாவது ஆக்சிடென்ட் ஆகிறத பார்த்தா உடனே போய் ரோட்ல இருக்க ஆணியை புடுங்குறான். அங்கிருந்து ஒரு இரநூறு மீட்டர் தள்ளி தான் இவனோட ஒர்க் ஷாப் இருக்கும். ரொம்ப நாளாவே இவனோட ஒர்க் ஷாப் சரியா ஓடல. அதனால கடையில இருந்து கொஞ்சம் தூரம் தள்ளி ரோட்ல ஏகப்பட்ட ஆணியை வச்சிடுறான். அன்னைக்கு நைட்டே ஒரு கப்பிள்ஸ் அவங்களோட கார் பஞ்சர் ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு வராங்க. அந்த டயர்ல இருந்த ப்ராப்ளம் சரி பண்ண உடனே இரநூறு டாலர் கேட்கறதுக்கு ரெண்டாயிரம் டாலர் கேட்கறான். அந்த கார் ஓட்டிட்டு வந்த பையனும் வேற வழி இல்லாம அவன்கிட்ட இருந்த காசு எல்லாத்தையும் கொடுத்துட்றான். அடுத்த நாள் மறுபடியும் அதே ரோட்டுக்கு போயிட்டு ஒரு ஆணியை வச்சிடுறான். அவன் பிளான் பண்ண மாதிரியே அந்த வண்டி அந்த ஆணில ஏறிடும். ஆனா அது டயரோடய சேர்ந்து போயிடுறதுனால இவன் கடையில வர மாட்டேங்கிறாங்க. அதனால அன்னைக்கு நைட்டு ஆணியில ரொம்ப டைட்டா ரோட்ல மாட்டி வச்சிடுறான். இந்த முறை இவன் போட்ட பிளான் பயங்கரமா ஒர்க் ஆயிருச்சு. ஒரு பணக்காரனோட காரை சரி பண்ணணும். அவன் வச்சிருக்க காரு அவனை எல்லாம் பார்த்துட்டு இவன்ட்ட காசு அதிகமா தான் இருக்கும்னு உங்க வண்டியை சரி பண்றதுக்கு முப்பதாயிரம் டாலர் செலவாகும் அப்படின்னு சொல்றான். அந்த ஆளுக்கும் மீட்டிங் டைம் ஆகுறதுனால இவன்ட்ட காசை கொடுத்து கார் ரெடி பண்ண சொல்லிடுறான். அதெல்லாம் முடிச்சதுக்கு அப்புறம் இவனும் இவனோட ஒய்ஃபும் சேர்ந்து கார் வாங்குறதுக்காக போறாங்க. அவனுக்கு பிடிச்ச காரையும் வாங்கிடுறான். அதுக்கப்புறம் யாராவது அந்த கார் கிட்ட வந்தா அந்த காரோட கீ அழுத்தி இவனோட கார் தான் சொல்லிட்டு எல்லாத்துக்கிட்டையும் காட்டிக்கிறான்.